ஹாய் காய்ஸ், நம்ம சீரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாக கண்டென்ட் இல்லாமல் இருந்தோம், அதனால தான் வீடியோ இல்லை மக்களே, சாரி. ஸோ திருப்பி கண்டென்ட் வந்தாச்சு. ஸோ இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி முடிஞ்ச கையோட நேராக பி டீம் கூட்டி ஜிம்பாப்வே போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் கேப்டன்சியில் India four one Zimbabwe beat பண்ணாங்க. காம்ப்ரிஹென்சிவாக ஒரே ஒரு மேட்ச் தோத்தாங்க. மற்ற அடுத்த நாலு மேட்சும் ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். ஓவரால் நல்ல team effort. Washington Sundar man of the series award வாங்கினார். ஆனால் ஆல்சோ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு என்னடா டூர்னு நீங்கள் யோசிக்கலாம். எஸ், அதுதான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து இந்தியாவுக்கு என்ன டூர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போக போகிறோம். எஸ், மூணு டி டுவெண்ட்டி மூணு ஓடிஐ கொண்ட டீமோட நம்ம ஸ்ரீலங்கா ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம ஸ்ரீலங்கா போகிறோம், அவங்க இங்கே வரல. டி டுவெண்ட்டி ஓடிஐ ரெண்டுமே பி டீம்லாம் கிடையாது, ஒரிஜினல் டீம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இல்லை ஜிம்பாப்வே மாதிரி பி டீம் கிடையாது, ஏ டீம் தான் ரெண்டுமே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் India Sri Lanka T twenty and O D I ரெண்டு சீரீஸ்க்கான ஸ்குவாட் விட்ருக்காங்க. நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். யார் வந்திருக்கலாம், யார் இல்லை, இந்த ஸ்குவாட் பர்ஃபெக்டான்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு ஓடிஐ ஸ்குவாட் பார்த்துருவோம். Rohit Sharma is back. Yes, ஏன்னா ஜெய்ஷா சொன்ன மாதிரி Champions Trophy two thousand twenty five and W T C அதுக்கு ரெண்டுத்துக்குமே தான் captain. So Rohit Sharma is obviously back. Surprise to see Shubman Gill as vice captain. மக்களே, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸ். அதுக்கப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர். ஆல்ரவுண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா சிவம் டூபே, அக்ஷர் பட்டேல், அதுக்கப்புறம் ரியான் பராக் சேர்த்துருக்காங்க. ஆல்ரவுண்டர் ஸ்லாட்டில் ஏதோ ட்ரை பண்ணுறாங்க புதுசாக. பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ், அர்ஷதீப் சிங், வாஷிங்டன் சுந்தர், கலீல் அஹமத், ஹர்ஷித் ராணா. எனக்கு நிறைய ஷாக் மக்களை இந்த ஸ்குவாடை பார்த்து. கலீல் அஹமத்லாம் எனக்கு அந்த அளவுக்கு ஓடிஐயில் பர்ஃபார்ம் பண்ணி தெரியல. லாஸ்ட்டாக two thousand eighteen Asia Cup ஆடினார். ஹர்ஷித் ராணா டி டுவெண்ட்டியில் கொடுத்துருக்கலாம், ஓடிஐ கொடுத்துருக்காங்க. அக்ஷர் ஓகே, ரியான் பராக் சொல்ல முடியுது, அர்ஷதீப், வாஷிங்டன், சிராஜ்லாம் ஓகே. ஸோ ஓடிஐ ஸ்குவாட் எனக்கு ஓரளவு ஹாப்பி தான். ரொம்ப சர்டன் பிளேஸ் இல்லாத குறலாம் இல்லை. ஓடிஐயில் இதுதான் கன் டீம். என்ன பும்ரா ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி திரும்பி வந்துட்டாங்க. Yes, T twenty World Cup cup அடிச்ச சந்தோஷத்தோடு எல்லாம் அவங்க ஃபேமிலியோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ திரும்பி Champions Trophy two thousand twenty five less than eight மந்த்ஸில் வரப்போது. பிப்ரவரி மார்ச் பாகிஸ்தான் நடக்க போது. ஸோ இந்தியா ஆட போகிறாங்களா இல்லையான்றது கேள்விக்குறி. பட் அதுக்கு ஒரு ப்ர இது வேணும்ல, பர்ஃபெக்ட் ஓடிஐ டீம் எதுன்னு கம்பீரம் எடுக்கணும், நம்மளும் பார்க்கணும். ஸோ அதுக்காக ரோஹித் சர்மா, விராட் கோலி நீ எல்லா ஓடிஐ சீரிஸும் ஆட போகிறாங்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி வர வரைக்கும். ஸோ இப்போ டி டுவெண்ட்டி பக்கம் போவோம் மக்களே. டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக்கு, ஹர்திக் பாண்டியா கேப்டன் இல்லை, ஈவன் வைஸ் கேப்டன் கூட கிடையாது, சூரியகுமார் யாதவ் கேப்டன். இதுவே என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இதுலேயும் Shubman Gill vice captain. T twenty squad சில பல குறைகள் இருக்குது, எனக்கு சத்தியமாக பிடிக்கவே இல்லை. என்னடா செலெக்ஷன்ன்ற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்குவாடை படிச்சிருவோம். யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங், ரியான் பராக், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன் ரெண்டு கீப்பர், ஹார்திக் பாண்டியா ஆல்ரவுண்டருங்க, ஒன்றுமே இல்லை. சிவம் டூபே, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் நாலு ஆல்ரவுண்டர், ரவி பிஷ்னோய், அர்ஷ்தீப் சிங், கலீல், முகமது சிராஜ். ஸோ இதுதான் ஆல்மோஸ்ட் ஓடிஐக்கும் டி டுவெண்ட்டிக்கும் சிமிலர் கைண்ட் ஆஃப் ஸ்குவாட்ஸ் தான். என்ன ஒரு மூணு நாலு பிளேயர் தான் இதுவாக இருக்காங்க. Shocking to see Hardik Pandya not even a vice captain. Captaincy மெட்டீரியலுங்க இல்லை. சுப்மன் கில் வைஸ் கேப்டன். அதே மாதிரி ஜிம்பாப்வே இருந்த சில ப அதே ஃபேஸஸ் தான் டி டுவெண்ட்டியில் இருக்கும். ஷாக்கிங் விஷயம் பார்ப்போம். Hardik Pandya I C C T twenty World Cup two thousand twenty ஃபோர்லேயே vice கேப்டனாக இருந்தாங்க. நீங்கள் ஜென்ரலாக பாருங்கள், ஒரு கேப்டன் ரிட்டையர் ஆகிட்டானா வைஸ் கேப்டன் தானங்க அடுத்து கேப்டன்சி ரோலுக்கு வரணும். எப்படிங்க ஹார்திக் பாண்டியா இல்லாமல் சூரியகுமார் அதை கொடுத்தாங்க, எனக்கு புரியவே இல்லை. நான் கேப்டன்சியில் எனக்கு ஸ்கை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். But as a player I rate him highly in T twenty cricket. சரியான பிளேயரு.
கேப்டன்சி ஸ்கில் எனக்கு தெரியாது, பட் இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸ்கை ஆஸ் அ கேப்டன் போக போக தான் தெரியும், வெயிட் பண்ணி பார்ப்போம். சுப்மன் கில்ல நான் டி டுவெண்ட்டி ஸ்குவாடு பக்கமே நான் பார்க்க மாட்டேங்க. ஐபிஎல்ல இந்த வருஷம் பர்ஃபார்மன்ஸும் இல்லை, எப்படி ரிசர்வ் வந்தானே நிறைய பேர் டவுட்டில் இருந்தாங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப். இப்போ என்னடானா பிளேயராகவும் எடுத்து வைஸ் கேப்டன்சி வேறு கொடுத்துருக்காங்க. சத்தியமாக பாலிடிக்ஸ், பியூர் பிசிசிஐ பாலிடிக்ஸ். ஏன்னா சுப்மன் கில்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன், நல்ல ஓடிஐ டெஸ்ட்டுக்கு ஏற்ற பிளேயர், டி டுவெண்ட்டிலாம் செட் ஆகவே மாட்டார். அதே மாதிரி அவர் ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் ப்ராப்ளம், அவர் பிளேயராக எடுத்தால் கூட நான் ஜீர்ணிப்பேன். வைஸ் கேப்டன்லாம் நான் சத்தியமாக ஒத்துக்க மாட்டேன். உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாவங்க Hardik Pandya கடைசி நாலு மாதம் வாழ்க்கையில் மனுஷன் மறக்கவே கூடாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார். ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் கிட்ட பூ வாங்கினது, லாஸ்ட் பிளேஸில் முடித்தது, கேப்டன்சி தகராறு, அதெல்லாம் தாண்டி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வைஸ் கேப்டனாக ப்ரொமோட் பண்ணி வேற லெவல் பேட்டிங் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஃபைனலில் ஜெயிச்சு கொடுத்து ஊரையே சந்தோஷப்படுத்தினவன் மும்பை வான்கதையிலே திரும்பி மாஸ் காட்டின Hardik Pandya லைஃப் இப்போ திருப்பி என்ன சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு டைவர்ஸ் வேறு இருக்குது அவங்க ஒய்ஃபோட, அது ஒரு சோகமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியில் கேப்டன் வைஸ் கேப்டன் கூட கிடையாதுங்க, பிளேயருங்க. எனக்கு எனக்கு புரியவே இல்லை. இது இது இல்லாமல் ஒரு பெரிய ஷாக்கிங், ருத்துராஜ் கெய்க்வாட் எங்கடா அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்குது. ஜிம்பாபே சீரீஸில் மேட்ச் ஆன் மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணார். அதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா சீரீஸில் ஹண்ட்ரட் வேறு போட்டார். சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸ்லேயும் நல்லா பண்ணார். எங்கடா ருத்துராஜ்னு எனக்கு புரியவே இல்லை. இது என்ன மாதிரி செலெக்ஷன்னே எனக்கு புரியல, ரொம்ப கடுப்பாக இருக்குது. என்னங்க பர்ஃபார்ம் பண்ணார் ருத்துராஜ்? சுப்மன் கில்லாம் என்ன பண்ணிட்டாரு? ஒரு கே வைஸ் கேப்டன் கொடுக்குறீங்க, நான் ஓப்பனாக கேட்பேன். ருத்துராஜ் கொடுக்கலாம், அட்லீஸ்ட் பிளேயராக வைஸ் கேப்டனாக ஒத்துக்க மாட்டேன், பிளேயராக கொடுங்க. ஏன் சுப்மன் கில்லையே பிடிச்சி தூங்குறாங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கல. பாவங்க ருத்துராஜ், எத்தனை சான்ஸுங்க இவருக்கு கொடுக்க முடியும்? பாவங்க நல்லா ஆடுறாரு, எடுக்க முடியல. இதை தாண்டி சில பல சர்டைன் மிஸ்ஸஸ் இருக்குது, அதுவும் நம்ம கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். முகேஷ் குமார் ஜிம்பாபே டூரில் பர்ஃபெக்டாக பண்ணார், நியூ பாலை நல்லா பண்ணார், அவர் எடுக்கலை. நிதிஷ்குமார் ரெட்டி சி ஜிம்பாபே டூர் எடுத்தாங்க, அப்புறம் இன்ஜுரின்னு டூபே எடுத்துன்னு வந்தாங்க. இப்போ அவர் ஃப்ரேம் ஆஃப் திங்ஸ்லேயே இல்லை. யுஸ்வேந்திரா சகல் டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இருந்தவர் ஒரு மேட்சும் ஆடலை. அட்லீஸ்ட் எங்கேயாவது ஆட வைக்கலான்னு பார்த்தா அதுவும் இல்லை. Last but not the least Abhishek Sharma ஒரு செஞ்சுரி போட்டவங்க ஜிம்பாபே டூரோட புக்கு டீம்னு சொல்லலாம், பட் அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல. ஸோ இந்த நாலு பிளேயர் நாலு பிக்ஸ் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அட்லீஸ்ட் அபிஷேக் முகேஷ் ஜிம்பாபே டூரில் இருந்தாங்க, அவங்களையாவது எடுத்துருக்கலாம். அவங்க எடுக்காதது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல, ஷாக்கிங்காக இருக்குது. என்ன செலெக்ஷனே தெரியல அஜித் அகார்கர் கம்பீர் பண்ணுறது. அந்த செகண்ட் செட் பார்த்தீங்கன்னா இந்த செட்லேயே இல்லாதது ஜிம்பாபே டூர்லேயே வர வேண்டியது இல்லை. அட்லீஸ்ட் இதுலையாவது வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன், எதுலையும் இல்லை. வருண் சக்கரவர்த்திலாம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. எத்தனைக்கும் கொல்கத்தாவில் கம்பீர் ஒரு க்ளோஸ்லேருந்து பார்த்துருப்பாரு, எவ்வளோ சூப்பராக போகிறார், அவர் எடுக்கலை. சந்தீப் சர்மாலாம் இதுக்கு மேலே எடுப்பாங்கன்னு எனக்கு தெரில. பட் நான் எப்பயுமே ருத்துராஜுக்கு சொல்கிற மாதிரி சந்தீப்பும் ஒரு பெஸ்ட்டு பவுலர், ஐபிஎல்ல ஒன் ஆஃப் the லெஜன்னே சொல்லுவேன். அவரையும் இன்னும் ஒதுக்குறாங்க பாவம். ரஜத் பட்டிதார் என்னங்க குறை கண்டுபிடிச்சிங்க? செம்ம பிளேயரு, ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக போட்டால் தூக்கி சாப்பிட்ற பிளேயரை அவரை விட்றீங்க. டி நட்ராஜன், கலீல் அகமதுக்கு அவ்வளோ சான்ஸ் கொடுக்குற நீங்கள் நட்ராஜன் கொடுக்க மாட்டீங்களா? பெஸ்ட்டு டெத் பவுலர் உங்களுக்கே தெரியும். இத்தனை பிளேயர் விட்ருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி செலெக்ஷன் இந்த ஸ்குவாடு.
ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா அவர் ஆக்சுவலி ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் மெட்டீரியலாக நான் பார்க்க வந்தேன் டி டுவெண்ட்டி ஓடியில். இப்போ சுப்மன் கில் கொடுத்ததை பார்த்து எனக்கு அப்படியே மனசே போச்சு. பட் ஆனால் பும்ரா இப்போ ரெஸ்ட்டில் இருக்கார். கன்ஃபார்ம் நியூசிலாந்து சீரீஸ்க்கு வந்துருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ஒர்க் அவுட் மேனேஜ்மெண்ட் கொண்டு பார்க்கணும். ஸோ அதனால் அவருக்கு நிறைய ரெஸ்ட்டு. பங்களாதேஷ் டெஸ்ட்டு கூட ஆடுவாரான்னு தெரியாது. பட் நியூசிலாந்து சீரிஸ் கன்ஃபார்ம் வந்தால் பட் பும்ராக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வைஸ் கேப்டனாவது கொடுத்துருக்கலாம். பட் அவர் இதில் இல்லை. மேபி பும்ரா வந்துட்டா என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா முகமது ஷமி நல்லா ரிகவரி ஆகிறான்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு நல்ல news. Because Champions Trophy and also W T C ஆஸ்திரேலியாவுக்கு போகிறோம். அந்த ஃபைனல்ஸ் போகிறதுக்கான கீ சீரிஸ் அது. ஸோ அதுக்குள்ளே ஷமி ஃபிட் ஆயிடணும். ஷமி, பும்ரா, சிராஜ் வேறு மாதிரி ஒரு காம்போவாக இருக்கும். சாம்பியன்ஸ் ட்ராஃபியாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா சீரிஸாக இருக்கட்டும். ஸோ அதுக்கு ஷமி சீக்கிரம் ரெடி ஆகணும். பழைய ஒன் ஃபார்ட்டி ஷமியை பார்க்கணும். நல்ல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ரெஸ்ட்டில் இருக்கார், ஐபிஎல் ஆடல. ஸோ அவர் நல்லா கம்பேக் கொடுப்பான்னு நம்புகிறோம். ஸோ ஆல் தான் மக்களை, வீடியோட எண்டு பாட்டு கொண்டோம். ஸோ ஸ்குவாடோட டீட்டெயில்ஸ் எல்லாமே படிச்சிட்டேன். புது கோச் கௌதம் கம்பீரோட செலெக்ஷன் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஓடி ஓரளவு ஒத்துப்பேன். பட் அதில் கூட ரியான் பராக், சிவம் டூபேலாம் எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரில. ஸ்ரேயஸ் ஐயர் சென்ட்ரல் கான்ட்ராக்டே இல்லை. பட் அவரை கொஞ்சம் திருப்பி எடுத்துருக்காரு கம்பீர். நைஸ் மூவ், நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் ஓடிஐ வேர்ல்ட் கப்பில். ஸோ ஓகே. பட் மற்ற பிக்ஸ்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதுவும் டி டுவெண்ட்டிலாம் சுப்மன் கில் ஓடிக்கு வைஸ் கேப்டன் மெட்டீரியலே கிடையாது ரெண்டு ஃபார்மேட்லையும். அவர் எப்படி போட்டாங்கன்னு தெரியல. நட்ராஜன், வருண் சக்கரவர்த்தி, அபிஷேக் சர்மா, முகேஷ் இத்தனை பேர் எடுக்கல. டி டுவெண்ட்டியில் ருத்ராஜ் பாவங்க கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறாரு, அவர் எடுக்கல. ஸோ ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க். பட் எப்படியும் நல்ல டீம் தான். பட் இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி தான்.